காரு பைக்குன்னா அப்படியே உயிரே விடுவாங்க. சின்னதாக ஏதாவது ஒரு ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுனாலும் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச லைட். உள்ளே என்ட்ரு ஆன உடனே நல்ல கலர்ஃபுல்லாக வந்து நிறைய தெரிஞ்சிச்சு. பார்த்த உடனே சூப்பராக இருந்தது.
AnbuMagal பாருங்க, போகும்போது இருந்த சிரிப்பு வரும்போது இருக்காது.
எடுக்கிறதுக்கு பொறுமை இல்லாமல் அப்படியே வாரி போட்டாச்சு எல்லாத்தையுமே.
இந்த ஒரு படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவாப்புல, நானும் ரவுடி தான் படத்துல, அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தேன் அதான்.
அந்த மாதிரி
அரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ புழுங்கல் அரிசி, 200 உளுந்து, அவ்வளோதான். அது மாவு அரைச்சிட்டு திருப்பி கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டுக்கணும், அவ்வளோதான். அப்புறம்
ஓ, ஜவ்வரிசி போட்டதால தான் நான் மொறுமொறுப்பு. சூப்பர்க்கா.
கொஞ்சம்.
AnbuMagal சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு shopping vlog தான் பார்க்க போறீங்க. dmart போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். நான் வந்து காரில் உட்காந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க. இந்த காரில் அப்படி என்னதான் இருக்கும்னு தெரில, தொட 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 தொடன்னு போட்டு தொடைப்பாரு. அதுவும் ஒயிட் கலர் காரு, சொன்ன மாதிரி அழுக்காதான் இருக்கும், டஸ்ட்டு படியும். ஆனால் காலையில் தொடச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து விட்டால் கூட திருப்பி ஈவினிங் எங்கேயாவது வெளியே போகிறோன்னு எடுத்தோம்னா மறுபடியும் தொடச்சிருவார். கார்னால் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த கார் வந்து நாங்கள் இஎம்ஐயில் தான் வாங்கியிருக்கோம். அதுவும் செகண்ட் ஹேண்ட் கார் தான். இந்த காரை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து சில பேர் கேட்டிருக்கீங்க. ஆனால் எனக்கு வந்து ஃபுல்லாக தெரியாது. பட் என் ஹஸ்பண்ட் வந்து சேனல் வச்சுருக்காங்க, சுரேந்தர் விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதில் காரை பற்றிய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. ஸோ நான் வேணால் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த ஜென்ஸுக்கெலாம் வந்து பைக்கு கார்னா அவ்வளோ ஏன் பிடிக்குதுன்னு தெரியல. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வேறு ஏதோ ஒரு க்ளீன் பண்ணுற மெட்டீரியல் வச்சு நல்லா தொடச்சிட்டாரு டஸ்ட்டெல்லாம். இப்போ கிளாஸ் துடைக்கிறதுக்கு வேற ஒரு கிளாத்து. எப்படி அழுத்தி அழுத்தி துடைக்கிறாரு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கார் பிடிக்குமா இல்லைன்னா பைக் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இப்படியா, இல்லைன்னா வீடியோ பார்க்குற உங்களோட ஹஸ்பண்டும் இதே மாதிரி தானா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை பிரதர்ஸ் கூட இந்த மாதிரி இருப்பாங்க. காரு பைக்குன்னா அப்படியே உயிரே விடுவாங்க. சின்னதாக ஏதாவது ஒரு ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுனாலும் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த காருக்கு பைக்குக்கு செலவு பண்ணுறதுன்னா ஜென்ஸ் வந்து அஞ்சவே மாட்டாங்க. அதில் ஸ்டிக்கர் ஒட்டுறது என்ன, அதுக்கு வந்து லைட் போடுறது என்ன, அதுக்கப்புறம் இந்த சவுண்டு வர்றதுக்காக எல்லாம் என்னென்னமோ எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் அப்படி காருக்கு பைக்குக்கு செலவு பண்ணுறதுன்னா அப்படி பண்ணுறாங்க. ஸோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தானான்னு.
ஓகே.
கிளம்பலாமா?
ம், போகலாம்.
தொடச்சி முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு.
பா, போட்டு ஃபுல்லாக தேய் தேய் தேய்ன்னு தேய்க்கிறீங்களேங்க.
உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் போலாண்டு ஜாலியாக ஏறி வந்து உட்காந்துறீங்க.
ஆ,
எங்களுக்கு எப்படியா கார் க்ளீன் பண்ணணும்.
கிளம்பி வான்னு சொன்னீங்க. நான் வந்து கால் மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கேன்.
உட்காரு, ஃப்ரீயாக தானே உட்காந்துருக்க, ஏசியில் தானே உட்காந்துருக்க. அப்படியே போயிட முடியாதுப்பா, வண்டி டஸ்ட் ஆகுதுல, கொஞ்சமாக க்ளீன் பண்ணணும்.
அதுக்கு
கார் வச்சிருந்தா மட்டும் போதாது, அதை மெயின்டைன் பண்ணணும்.
அப்படியா?
ஆமாம்,
நான் சொல்லியிருக்கேன், சுரேந்தர் vlogsல போய் பாருங்க, கார் எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன அக்சசரிஸ்லாம் வாங்கணும், இந்த கார் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், எவ்வளோ இஎம்ஐ போட்டிருக்கோம், அதெல்லாம் வந்து அதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கொஞ்சம் நமக்கு இந்த நார்மலாக இந்த காசு கையில் வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார் வாங்கிட்டு
ம்
ஓட்டுறவங்க தான் பார்த்துருப்பாங்க எல்லாம்.
ம்
நம்ம கார்லேயே பிறந்து கார்லேயே வளர்ந்ததுனால காரோட அருமை என்னன்னு நமக்கு தெரியும்.
என் ஹஸ்பண்டோட அப்பா வந்து என் ஹஸ்பண்டோட அப்பா வந்து டிரைவரு.
அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும்.
ஸோ பாருங்க எப்படி சாமிலாம் கும்பிட்டு பயபக்தி இருக்காரு. எப்போ அவர் வந்து காரு வந்து எடுக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணுறனாலும் இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தொடச்சிட்டு சாவி போட்டுட்டு உடனே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எடுப்பார். அதை சொன்னேன் இல்லையா, இவங்க அப்பா வந்து டிரைவரு, அம்பாசிடர் வச்சுருந்தாங்க இல்லைங்க, அம்பாசிடர் வச்சுருந்தாங்க ஃபர்ஸ்ட்லாம்.
ஆமாம், இந்த கஜினி படத்தில் சொல்கிற மாதிரி 3 அம்பாசிடர் வச்சுருந்தோம்.
ம் 3 அம்பாசிடர்.
அதில் வந்து அவன் தம்பி வந்து தம்பி அண்ணனை ஏமாற்றி வாங்கிப்பாங்க.
ம்
எங்கள் அப்பா அவரே தான் விற்றுட்டாரு.
அவரே ஏமாந்து வித்துட்டாரு.
மெயின்டைன் பண்ண முடியல அவரால்.
ம்
அப்புறம் அந்த டைம்லலாம் கொஞ்சம் ஆள் சரக்கு
ம்
ஒரு நல்லா சம்பாதிப்பார். ஒரு 2 நாள் ஒரு வாரம் வேலைக்கு போவார், கண்டினியூவாக ஓட்டுவார்.
நல்லா செலவு பண்ணுவார் அதுக்கேற்ற மாதிரி. ம்
கண்டினியூவாக ஓட்டினானா வரும்போது 15,000 அந்த மாரி சம்பாதிச்சு வருவார்.
ம் ம்
அப்பயே நாங்கள் 2007 2005 அந்த மாதிரி டைம்லேயே.
ம் ம் அப்பெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ட்ராக்கு, ஓலா அது மாதிரிலாம் கிடையாது.
ஆனால் அதை 2 நாள் சாட்டர்டே சண்டே அப்போல்லாம் கிடையாது.
எல்லாம் வந்து என்னதுன்னா சென்ட்ரல்ல போயிட்டு அங்க இருப்பாங்கல்லம்மா.
ஆமாம், ஃபாஸ்ட்ராக் இருந்துச்சு, ஓலா கிடையாது.
ம் ம்
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே தான் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் வந்து ரவியன் பிரதர்ஸ்னு ஒருத்தவங்க கான்ட்ராக்ட் போயிட்டு இருந்தது, அதில் தான் எங்கள் அப்பா ஓட்டிகிட்டு இருந்தார்.
ம் ம்
அதுக்கப்புறமா தான் அங்கே ஃபாஸ்ட்ராக்கே வந்தாங்க.
ம்
ஃபாஸ்ட்ராக்கே அப்போ அங்கே கிடையாது, ஏர்போர்ட் மட்டும் தான் ஃபாஸ்ட்ராக் இருக்கும்.
ம்
அப்புறம் அதுக்கப்புறம் அது அப்படியே அந்த ரவியன் பிரதர்ஸ் அவங்க கான்ட்ராக்ட் போனதுக்கப்புறம் ஃபாஸ்ட்ராக் போட்டு ஓட்ட முடியல அப்பாவால்.
ம்
அதுவும் ஒரு ரீசனு. அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஏங்க நீங்க எத்தனை வருஷமா கார் ஓட்டுறீங்க?
நானா? நான் 17 வருஷம் நினைக்கிறேன்.
17 வருஷமா ஓட்டுறீங்களா?
17 வருஷம் 18 வருஷம். நான் 10th start பண்ணிட்டேன்ல. 10thலயா? லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி 2 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 8th start பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 12th முடிச்சா
அப்ப லைசன்ஸ் வாங்காம நீங்க திருட்டுத்தனமா ஓட்டிருக்கீங்க.
ஆமா, எங்களுக்கு அப்போ கஷ்டம் வீட்டில். அப்பா ஒருத்தர் தான் ஓட்டுறாரு. எனக்கு நான் வண்டி அவர் வண்டி ஓட்டும் போது நான் வருவார், சாட்டர்டே சண்டே வீட்டுக்கு வருவார். ஃப்ரைடே ஈவினிங் வீட்டுக்கு வந்துருவார். சாட்டர்டே மார்னிங் வீட்டுக்கு வந்து வண்டியை விட்டு போய் தூங்குவார். ட்ரிங்க் பண்ணிட்டு சரக்கு போட்டு தூங்கிடுவார். ஏன்னா அவருக்கு தூக்கம் வேணுன்றனால அவர் அப்போ
ஆமா, ஆக்சுவலா டயர்டா இருக்கும். அப்புறம் அந்த என்னது
எல்லாமே டிரைவிங் ஹார்ட் ஒர்க் பண்றவங்க எல்லாருமே மேக்ஸிமம் குடிப்பாங்க வச்சுங்க. எங்க அப்பா கொஞ்சம் ஓவரா போயிட்டாரு. ஆனா நல்லா எங்க அப்பா போய் ஒரு உழைப்பாளி பார்க்கவே முடியாது. வாரத்துல 5 நாள் நைட்டு பகலும் கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுவாரு. ஆனா என்ன, அதை 2 நாளாக செலவு பண்ணிட்டு போயிடுவாரு. அதுதான் அவர்கிட்ட சேவிங்ஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால அந்த சாட்டர்டே வந்து வண்டியை விட்டாருன்னா அதை வந்த உடனே நான் பக்கெட்டெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வண்டியை க்ளீன் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட்டு அவர் அங்கே வீட்டு எதிரில் விடுவார் திருவான்மியூரில். அங்கே உனக்கு தெரியும் இல்லை, அங்கே அந்த மளிகை கடைக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் இடம் இருக்கும், அங்கே தான் வண்டி போடுவார். ஸோ அங்கேயே தான் வச்சு வண்டியை க்ளீன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதை சும்மா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ரண்ட் பேக் மூவ் பண்ணி வைப்போம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போட்டு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணுறது, அப்புறம் பேக்கில் கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணுறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சரி சும்மா போவோம் சொல்லிட்டு ரிவர்ஸை போட்டு வண்டி எடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஓட்டுன்னு போயிட்டேன். நான் ரொம்ப எங்கள் அப்பா வண்டி ஓட்டும் போது வாட்ச் பண்ணுவேன், என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்ட்டு. நான் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல திருவான்மியூரில், கோயிலுக்கு ஆப்போசிட்டில். அப்போ இப்போ வந்து அங்கே வேலியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க பார்க்கிங்க்கு. அப்போல்லாம் வேலி எதுவுமே கிடையாது. ஸ்டேஷன் கிட்ட அந்த பம்பு ஒன்று இருக்கும், அடி பம்பு. அங்கே கொண்டு போய் வண்டியை விட்டு நல்லா தண்ணி அடித்து அது நல்லா கழுவுறதுக்கு நல்லா இருக்கும் அந்த இடமே. ஸோ அங்கே தான் போயிட்டு வண்டியை விட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட அங்கேயே விட்டுருவேன்.
அப்ப நீங்களே திருட்டுத்தனமா எடுத்து வண்டி விட்டா
அந்த மாதிரி கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருந்தேன். ஒரு நாள் எங்க அப்பா பார்த்துட்டாரு இதை. ஒரு நாள் திடீர்னு எதுக்கோ ஏஞ்சி வந்துட்டு பார்த்துட்டாரு. ஸோ பார்த்ததுக்கு அப்புறமா ஆனால் அவர் என்ன திட்டலாம் எதுவுமே சொல்லலை. சரி ஓகே கற்றுக்கிட்டா போல இருக்கா அவனே அப்படின்ட்டு. அப்புறம் சும்மா அப்பப்போ ஈஸியாரு வீக் டேஸில் ஏதாச்சும் வீட்டில் இருந்தாருன்னா சும்மா ஈஸியாக போவோம். வாட்டர் டேங்க் வரைக்கும் எனக்கு வண்டி தருவார்.
சொல்லி தருவார். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லி தருவார்.
ம்.
அவர் சொல்லி கொடுத்தது தான் அந்த வண்டி ஸ்டீரிங் தொட்டு சாமி கும்பிட்றது.
ம். ம்.
வண்டி வந்து வண்டி தான் நமக்கு சோறு போடுது, அதான் நமக்கு சாமி.
ம். ஓகே ஓகே, தொழில் செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆமாம், எப்பயுமே எப்பயுமே சாமி கும்பிட்டுட்டு தான் வண்டி எடுக்கணும்.
ம். ஆமா, நான் கூட ஆயில் காய்ச்சறேன் அப்படின்னா அந்த கடாய் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அடுப்பு தொட்டு.
அதே ப்ராசஸ் தான்
ம். ஏன்னா நான் வந்து என்ன வேண்டுவேன்னா நல்லபடியா.
எல்லாருமே.
ம்.
இப்போ ஒரு ஆசாரினா உளியெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு தான் இது பண்ணுவாங்க.
ஆமா ஆமா. ம்.
அந்த மாரி எல்லாருமே அவங்கவுங்க தொழில் செய்யும் தொழில் தெய்வம் மாதிரி. எனக்கு டிரைவிங் வந்து தெய்வம், எங்களை சாப்பாடு போட்டு காப்பாற்றுற தெய்வம் இப்போ வரைக்குமே.
ம். ம்.
இப்போயுமே நான் போலீஸ் ஆனாலுமே வண்டி தானே ஓட்டுறேன், வண்டி தானே ஓட்டுறேன்.
ம்.
ஸோ எனக்கு இப்போ இந்த வேலை இல்லைனாலுமே நான் அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்கு அது தொழில் அந்த மாதிரி.
எங்க கை வலிக்குது, நான் ஸ்டாண்ட்ல வச்சிடுறேன்.
ஆமாம், அதில் வை.
இப்போ எப்படி நீங்க வந்து கார் ஓட்ட கத்துக்கிட்டீங்கிற ஒரு ஸ்டோரி, மினி ஸ்டோரி வந்து சொல்லிட்டீங்க.
வேற என்ன தெரியணும்?
வேற என்ன தெரியும் காரை பத்தியே வந்து கார் ஓட்டும் போது சின்ன சின்ன ட்ரிக்ஸு, அதுக்கப்புறம் எந்த கார் வாங்கலாம், அந்த மாதிரி ஏதாவது வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா சுரேந்தர் vlogs வந்து பாருங்க. அவர் வந்து போடுவாரு எல்லாத்தையுமே.
பாருங்க. அந்த அளவுக்கு பெரிய எக்ஸ்பர்ட்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆனா தெரிஞ்சதை ஷேர் பண்ணுவாரு உங்களுக்கு.
தெரியும்,
அதே மாதிரி நீங்க அதுல கமெண்ட்ஸ்ல கூட நீங்க ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்டீங்கனாலும் அவர் சொல்லுவார். எந்த கார் வாங்கலாம், இந்த பட்ஜெட் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்ஸ்டால அதுக்கப்புறம் வந்து யூடியூப்ல பாக்குறது எல்லாமே வந்து கார் ரிலேட்டடா தான் பாப்பாரு. அதனால
கார் கண்டென்ட்டாக தான் இருக்கும். பார்க்கறதே கார் கண்டென்ட்டாக தான் இருக்கும். இந்த டிப்ஸ்னா அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு வர போகிறாங்க. இது இந்த மோட்டோ வேகனு ரொம்ப இந்த டெக்னிக்கலாலாம் ரொம்ப இதுவெல்லாம் நிறைய சேனல்ஸ்லாம் சொல்லுவாங்க. சிஎஸ்சி ரொம்ப டீப்பாலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க. அவ்வளோ பெரிய டீட்டெயிலாக டெக்னிக்கலாக எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு சொல்ல வராது. அது இல்லாமல் அவங்க அளவுக்குலாம் ரொம்ப டீப்பாலாம் நல்லா அனலைஸ் பண்ணிலாம் சொல்ல முடியாது. சும்மா ஒரு வண்டி நார்மலாக தெரியும், அவ்வளோதான்.
சரி, ஓகே, இந்த கார் பத்திய டாபிக் இதோட நம்ம முடிச்சுக்கலாம்.
ஆமாம், முடிச்சிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
நான் வந்து சும்மா ஆரம்பிச்சேன், அது அப்படியே ரொம்ப உள்ள போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம dmart க்கு போயிட்டே இருக்கோம். சரி, அப்படியே போற வழியில எப்படியும் சாங் போட்டுருவாரு, அதனால நான் வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது, காப்பிரைட் வந்துடும். என்னோட கொஞ்சம் பிஸ்னஸ் ஒர்க்கையும் நான் பார்க்குறேன். மெசேஜஸ்லாம் நிறைய இருக்கு. சாட்டர்டே சண்டே ஆஃபர் வேற, அதனால மெசேஜுக்குலாம் அப்படியே ரிப்ளை பண்ணிட்டே வரேன்.
ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோன்ற பாட்டு நிலாவே வா சாங். அதான் அவர் வேற சாங் வச்சிருந்தாரு, நான் நிலாவே வா சாங் மாத்திட்டேன். அது கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோன்னா அப்படியே நல்லா போகும்.
கொஞ்சம்
எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் இப்போ வரும்.
அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை, பூந்தேனே நீதானே சொல்லி வைத்தாய் முல்லை.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச லைன். கண்டிப்பா எனக்கு காப்பிரைட் வரும்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் காப்பிரைட் வந்தா கூட பரவாயில்ல, நம்மளோட ஃபேவரட்டான சாங்குக்காக பாக்குறவங்க நீங்க என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக காப்பிரைட் வந்தா கூட பரவாயில்ல, நான் இதை கட் பண்ணாம போடுறேன். dmart போர்டு தெரியுது. ஸோ வந்தாச்சு இல்லையா? கரெக்டா இது எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
டோல்கேட்டுக்கு முன்னாடி, செங்கல்பட்டு டோல்கேட்டுக்கு முன்னாடி, மகேந்திர சிட்டி தாண்டின உடனே செங்கல்பட்டு டோல்கேட்டுக்கு முன்னாடி ரைட் சைடு.
ஓகே, இப்போ
டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு போகும்போது ரைட் சைடு வரும். செங்கல்பட்டுலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வரும், டோல்கேட்டு தாண்டி.
நம்ம யூட்டர்ன் போட்டு வரணுமா?
ஆமாம்.
ஓகே, செங்கல்பட்டுல இருந்து வரும்போது இப்படி ஒரு பெரிய போர்டு இருக்கும் பாருங்க. அந்த போர்டுக்கு அப்புறம் dmart போர்டு வரும்.
dmart போர்டே இதை விட பெருசாக தான் வச்சுக்கிறாங்க. அதை பார்க்காம போகவே முடியாது, அவ்வளோ பெரிய போர்டு இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து டிமார்ட்க்கு போகிறேன். இது வரைக்கும் வந்து இந்த மால், டிமார்ட்டு இந்த மாதிரிலாம் அங்கெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது.
எக்ஸிட் என்ட்ரி எல்லாமே அந்த பக்கமா.
பட் டிமார்ட்ல வந்து ப்ரொவிஷன் எல்லாமே வந்து ஆஃபர்ல நிறைய இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். சரி ஓகே, போய் பார்ப்போமே. ஃபஸ்ட் டைம் வந்து dmart போகிறதால எனக்கு அங்கே இருக்க ரூல்ஸ்லாம் வந்து எதுவுமே தெரியாது. நான் மட்டும் கேஷுவலாக உள்ளே போனேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னாங்க, ட்ராலி இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன நினச்சேன்னா, வெளியே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்ல, அப்போது காரில் பைக்கில் வைக்கிறதுக்காக கையில் தூக்கிட்டு போக முடியாது, ட்ராலி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுதான் இங்கே வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் நம்ம தான் இங்கேருந்தே உள்ளே எடுத்துகிட்டு போகணும். இன்னொன்று வந்து இந்த குட்டி ஹேண்ட்பேக் கூட உள்ளே அலோட் கிடையாது. ஃபோனு, வந்து நம்ம கையில் வச்சுக்கலாம். கேஷ் இருந்தால் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், கார்டு வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி பர்ஸு பேக்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கார்டு மட்டும் நான் வந்து கையில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பர்ஸை வந்து நான் காரில் வச்சிட சொல்லிட்டேன். ஆனால் இங்கே வந்து டோக்கன் போடுறதுக்கு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம பேக் ஏதாவது எடுத்துகிட்டு வந்தோம்னா டோக்கன் போட்டுக்கலாம். உள்ளே என்ட்ரு ஆன உடனே நல்ல கலர்ஃபுல்லாக வந்து நிறைய தெரிஞ்சிச்சு. பார்த்த உடனே சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் வந்து ஆஃபரில் போட்டு என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. சரி, பார்த்த உடனே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே இருக்கிற ஒரு அக்கா வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் இந்த என்ட்ரன்ஸ் வீடியோ மட்டும்தான் எடுத்திருப்பேன். ஃபுல்லாக நான் பர்ச்சேஸ் பண்ணது வீடியோ நான் வந்து கவர் பண்ணலை. ஆனால் இங்கே உள்ளே வந்து எப்படின்னா பை ஒன் கெட் ஒன்னா, இல்லைன்னா வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் எவ்வளோ, நான் இங்கே dmart ப்ரைஸ் எவ்வளோ, எவ்வளோ ருபீஸ் வந்து அவங்க கம்மி பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து டேக் மென்ஷன் பண்ணி தொங்க விட்டுருந்தாங்க. இந்த பார்லேஜி பிஸ்கெட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சொல்லுங்கள். 90s கிட்ஸோட ஃபேவரட். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி காலையில் டீ குடிக்கும் போது பிஸ்கெட் சாப்பிடுவேன். நீங்கள் அந்த மாதிரி பார்லேஜி பிஸ்கெட் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு.
AnbuMagal பாருங்க, போகும்போது இருந்த சிரிப்பு வரும்போது இருக்காது.
இவ்வளோ நீட்டு பில். அமௌண்ட் எவ்வளோ? 6989 ஒன்லி.
நிறைய பொருள் 2 மாசம் 3 மாசம் சேர்த்துன்னு வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம், எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பேக்கெட்டு ஆஃபருங்கிறதால அப்படியே ரெண்டு ரெண்டாக சேர்த்து வாங்கியிருக்கேன்.
எல்லாம் பெரிய பெரிய பொருள். அப்புறம்
அப்புறம் ஆஃபீஸ்க்காக இந்த ஸ்டூலு இதெல்லாம் வந்து எக்ஸஸாக வாங்கியாச்சு. அப்புறம் வந்து எங்கள் வீட்டு சின்ன குழந்தை இருக்கார்ல, என்னோட ஹஸ்பண்ட் தான் எங்கள் வீட்டு சின்ன குழந்தை. அவருக்கு வந்து சின்ன வயசுல
அதுக்கு நான் பே பண்ணிடுறேன் சொல்லிட்டேன்ப்பா. நான் காசு கொடுத்துட்றேன். இதுக்கு நீ எதுக்கெல்லாம் உனக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொன்னியே, அது எல்லாத்துக்குமே நான் காசு கொடுத்துட்றேன்.
ஓகே.
சரியா? பாத்துங்கப்பா.
கார் டிக்கி எவ்வளோ ஹெல்ப் ஆகுது பாருங்க. பெரிய ஐட்டம்ஸ், அதாவது இந்த ஸ்டூலு, டவலு, மேட்டு இதெல்லாம் வந்து அப்படியே தூக்கி, அந்த டவல் அவருக்கான், அதனால தொடச்சி கட்டுறாங்க.
டவல் எனக்கு இல்லை சார்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் அப்படியே தூக்கி போட்டாச்சு. மீதி எப்பயுமே நம்ம கட்டப்பை இருக்கவே இருக்கு. கட்டப்பை சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து கட்டப்பையில போட்டு பேக் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், dmart டில் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. போகிற வழியில் அப்படியே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்.
இல்லை 2 மாசம் நிறைய பொருள் எல்லாமே.
இதெல்லாம் பேரு
இது 90s கிட்ஸோட ஃபேவரட், என்னோட ஃபேவரட். என் ஹஸ்பண்ட் இதை பார்த்தோன்னே அங்கே பாரு அம்மு அப்படின்னாரு. டக்குன்னு 2 பாக்கெட் வாங்கிட்டோம். எங்கள் 2 பேருக்கு ஆளுக்கு ஒரு பாக்கெட். அப்புறம் சுபிக்குட்டிக்காக இந்த பிளேட் வாங்கினேன். இது ரொம்ப நாள் நான் சுபிக்குட்டிக்கு வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து அவள் சட்னி இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டா. ஸோ செப்பரேட்டாக கொடுத்தோம்னா லைட்டாக தொட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவா.
எமர்ஜென்சி பல்பு. இது நான் ஆன்லைன்ல தேடின, இங்கேயே இருக்கு.
இதெல்லாமே சில பொருள்லாம் வந்து 600 அந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறதால பில்லு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. எடுக்கிறதுக்கு பொறுமை இல்லாம அப்படியே வாரி போட்டாச்சு எல்லாத்தையுமே.
இந்த ஒரு படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவாப்புல, நானும் ரவுடி தான் படத்துல, அள்ளி போட்டு எடுத்துன்னு வந்தேன்னா நல்லா காசு அள்ளி போட்டு எடுத்துன்னு வந்தேன்.
அந்த மாதிரி அள்ளி போட்டு அள்ளி போட்டு அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம dmart ல இருந்து கிளம்பலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இது இங்கேயே விட்டுட்டு போயிடலாமா இல்ல? ஏர் ஃப்ரெஷ்
இது சுரேந்திர Vlogs கிடையாதுங்க.
இது எப்படின்னு பார்க்கலாம். எந்த Vlogs கிடையாது தான்.
இவர் சுரேந்திர Vlogs நினைச்சிட்டு அதை ரிவ்யூ கொடுக்குறாரு.
வீடியோவை அப்புறமா நான் எடுத்துப்பேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போட்டால் பார்ப்பேன், இல்லைன்னா எப்படி நான் எந்த என்னோட சேனல் நம்ம சேனலில் போடலாம்.
இப்படிதான் சொல்லுவாரு, ஆனா சரியா வீடியோ போட மாட்டார். என்ன திட்டாதீங்க, நானும் சரியா தான் போட மாட்டேன், அதை நான் ஒத்துக்கிறேன். இப்பதான் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் மறுபடியும். நல்லாதான் இருக்கு வாசனை. நீங்க அங்க பிரிக்கும் போதே வாசனை வந்துச்சு.
காருக்கு தான் சொன்னேனே,
ஓகே, இந்த
அவ்வளோதான். அது பாட்டுக்கு
நல்லா இருக்கு வாசனை, நல்லா இருக்கு. அது என்னங்க?
வந்துடுவான், இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுவேன். உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கேன் அப்பா, வந்து சொல்றேன். ஓகே,
என்ன சாப்பாடு?
வந்து காட்டுறேன். சர்ப்ரைஸ் சொல்லிட்டல, அப்புறம் என்ன சர்ப்ரைஸ் கேக்குற? வந்து காட்டுறேன்.
ஜம்பிங் கூட்டு போக முடியா? தெரியும் தெரியும்.
ஜம்பிங்லாம் இல்ல,
ஜம்பிங் இந்த நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணிருப்பாங்க.
அப்படின்னா
ஜம்பிங்லாம் இப்ப க்ளோஸ் ஆயிருக்கு. அப்பா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன், வந்து சொல்றேன். ஓகே,
சரியா.
நான் வரதுக்குள்ள நீ சாப்பிட்டுருவியா?
சாப்பிடுவான்.
சுபிக்குட்டி இன்னும் லேட் ஆயிடுச்சே, இன்னும் வரலையே அப்படின்னு போன் பண்ணா,
சரி, நீ சீக்கிரமா சாப்பிட்டனா நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன், சரியா?
அவளை சாப்பிட வைக்கிறதுக்காகவே இவர் சர்ப்ரைஸ் அந்த அம்மா வாங்கினால
சூப்பர் சர்ப்ரைஸ்.
சூப்பர் சாப்பாடு. நான் சொன்னாதான் சாப்பிடுவேன்.
சொன்னா சொல்லலாம் முடியாது. சர்ப்ரைஸ் எப்படி சொல்ல முடியும்? சர்ப்ரைஸ் நீ நேர்ல தான் பார்க்கணும், சொல்லலாம் முடியாது.
நான் சொல்லு.
நீ சாப்பிடு, அப்பா வந்து காட்டுறேன் உனக்கு சர்ப்ரைஸ் என்னன்ட்டு.
லைட்டாக டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே.
சரி போகிற வழியில் டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்படியே பணியாரம் பார்த்திங்கன்னா சூப்பராக சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு டீ, எனக்கு ஒரு காஃபி, அண்டு வந்து 2 பேருக்குமே ஒரு பிளேட் வந்து பணியாரம் ஆர்டர் பண்ணோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு யாராவது நல்லா பண்ணாங்கன்னா அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அக்கா கிட்ட போய் சூப்பராக இருக்குக்கா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குக்கான்னு சொன்னோடனே அக்காவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அக்கா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. இந்த பணியாரம் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிற ரெசிபியும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, வீடியோவில் இருக்குது பாருங்கள். அண்ட் dmartல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா எம்ஆர்பியை விட எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. ஆனால் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து 2 பேர் 3 பேர் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னா 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு தேவையான ப்ரொவிஷன் வாங்கி வைக்கிறதுனா கண்டிப்பாக dmartல வாங்கலாம். நல்ல வந்து ஆஃபர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க, நிறைய பொருளும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
சாப்பிட்டோம். இப்ப இன்னொரு பிளேட் நான் வாங்கி சாப்பிட போறேன். அக்கா தான் வந்து அந்த பணியாரம் ரெடி பண்ணது.
ஆ சரிம்மா.
செம்ம டேஸ்டா இருந்ததுக்கா. உங்க டேஸ்டுக்காகவே நான் இன்னொரு பிளேட் இப்ப வாங்குறேன். நீங்க அது எப்படி ரெடி பண்ணீங்கிறத சொல்லுங்க.
ஆ
அப்பதான் பாத்துட்டு இருக்கவங்களும் வீட்டுல வந்து ரெடி பண்ணுவாங்க. எனக்கு ஒரு பிளேட் அப்படியே வச்சுக்கிட்டே சொல்லிடுங்க.
ஆ 1 கிலோ அரிசி, 200 உளுந்து, அவ்வளோதான்.
ம்
1/2 கிலோ பச்சரிசி, 1/2 கிலோ புழுங்கல் அரிசி, 200 உளுந்து, அவ்வளோதான்.
ம்
அதை மாவு அரைச்சிட்டு திருப்பி கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டுக்கணும், அவ்வளோதான்.
ம் ஓ, ஜவ்வரிசி போட்டதால தான் நான் முறுமுறுப்பு.
அப்புறம்
சூப்பர்க்கா.
கொஞ்சோண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடலப்பருப்பு வேக வச்சு போட்டு அப்படி மாவு கரைச்சி போடணும்.
ம் ம் ஆமா, அந்த கடலப்பருப்பு நான் சொல்லணும். நான் எங்கேயுமே பணியாரம் சாப்பிடும் போது அந்த கடலப்பருப்பு நான் பார்த்தது இல்ல, அக்காவோட பணியாரத்துல பார்த்தேன், அது நல்லா இருந்தது.
கடல
அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகா அந்த எல்லாமே போட்டிருக்கிறதும் சூப்பரா இருந்தது. அப்புறம் சட்னியும் டேஸ்டா இருந்ததுக்கா, நல்லா கொஞ்சம் காரமா சூப்பரா இருந்தது.
ஆ
காட்டுங்க பணியாரம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சட்னி வைங்கக்கா. சோ டேஸ்டான பணியாரம், டேஸ்டான பணியாரம். இன்னொரு பிளேட் நான் வாங்கி சாப்பிட்டேன். சூப்பரா இருக்குக்கா. உங்க கைப்பக்குவம் செமையா இருக்கு. சிங்கப்பெருமாள் கோயில் சைடு இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து அக்கா கிட்ட பணியாரம் வாங்கி சாப்பிடுங்க. ஓகேக்கா?
ஓகே.
சூப்பர்க்கா.
ஆ சரி.
ஓகே.
இந்த வீடியோ வந்து சும்மா dmartக்கு போகிறதால கேஷுவலாக ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற dmartோட எக்ஸ்பீரியன்ஸை எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் என் ஹஸ்பண்டோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாருன்னு நினைக்கல. அவரோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸும் அதுக்கப்புறம் சரஸ்வதி அக்காவோட பணியாரமும் வந்து இதில் ரொம்பவே ஹைலைட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.